ஸோ ஹலோ கைஸ், ஸோ இந்த வாரம் நம்ம த நாவல்ஸ் எக்ஸ்ட்ரா ஒன்னோட எபிசோட் 6 தமிழ் எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவில் போகிறது முன்னாடி யாரெல்லாம் லைக் பண்ண பார்த்துருக்கீங்க, லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ அதுவும் இல்லாமல் நம்ம வந்து 11K reach பண்ண போகிறோம். ஸோ சீக்கிரமாக வந்து அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிடுங்க, அப்புறம் அந்த ஹை பட்டனையும் தட்டிடுங்க. ஸோ ஓகே, ஸோ ஒரு அவசரமாக ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ள வந்து போயிடலாம். ஸோ இப்போ அந்த மான்ஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் ஆயிடுது. எப்படிப்பட்ட அட்டாக்னா, அந்த தலை மேலே அந்த ஹம்ப் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து வெடிக்க வச்சே வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து அட்டாக் வந்து ஸ்டார்ட் பண்ணுது. நான் லாஸ்ட் எபிசோட்லேயே ரொம்ப க்ளீனாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணேன் அந்த ஹம்ப்லேருந்து என்னென்ன வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்கவங்களுக்கு கொஞ்சம் உயிர் பயம் இருக்க தான் வந்து செய்யுது. அப்போ திடீர்னு இந்த இவன் இருக்கான் பார்த்தீங்கன்னா, இந்த பையன் இன்னொரு எக்ஸ்ட்ரா பையன், இவன் வந்து ஓடிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பிளான் என்னென்னா இவனை வந்து நிற்க வச்சு அதை வந்து அட்டாக் பண்ண வைக்கணும். அதை வந்து வெளில வரும்போது இவங்க வந்து சேர்ந்து அட்டாக் பண்ணிடலான்ற மாதிரி தான் சொல்லி பிளான் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இவன் லைட்டாக மாட்டுற மாதிரி இருப்பான். அப்போ தான் வந்து நம்மளோட யூசியூன் இருக்காங்களே, ஸோ இவங்க வந்து காப்பாற்றிடுவாங்க. காப்பாற்றும் போது இவங்க பயங்கர பவர்ஃபுல்லாக வந்து இவங்களோட கண்ணுக்கெலாம் வந்து தெரிவாங்க. ஸோ இவ வந்து அதாவது இப்போது க்யூப் இருக்கு இல்லையா, ஸோ க்யூப்பில் யூசியூன் வந்து பார்த்திங்கன்னா 7வது பொசிஷனில் இருக்காளாமா, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஆள்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ வந்து இவன் thanks சொல்லிட்டு அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஓடுறான். அதாவது அட்டாக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பின்னாடி பேக் வாங்கி பேக் வந்து பார்த்திங்கன்னா அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா யூசியூனுமே வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இவங்க 3 பேருமே இப்படி தான் வந்து டீம் போட்டு வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க பேர் யூசியூன் இல்லை யூன்ஹா, ஸோ மாற்றி சொல்லிட்டேன். ஸோ யூன்ஹாவுமே வந்து பார்த்திங்கன்னா அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படி மாற்றி மாற்றி அட்டாக் பண்ணும்போது லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட ஸ்ட்ராட்டஜி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இறங்கிட்டே வருது. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக டேமேஜ் ஆகிட்டே வருது இவங்களோட ஸ்ட்ராட்டஜி. அப்போ வந்து டக்குன்னு யூன்ஹா வந்து முன்னாடி போயிடுவாங்க இல்லையா, அப்படி போகும்போது வந்து அந்த ஆக்டோபஸோட அந்த ஸ்மால் ஆக்டோபஸோட பீஸ் இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் மிஸ் ஆகி ஸ்ட்ரைட்டாக வந்து யூன்ஹா கிட்ட வந்து வந்துடும். ஸோ இந்த இடத்துல அவங்களால க்ளீனாகவே பார்க்க முடியும். யூன்ஹா வந்து ஃப்ரீஸ் ஆகி நின்றுட்டாங்க. இவங்க ஏன் வந்து இப்படி நின்றுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கான ரீசன் சிம்பிள் தான். அந்த ஸ்மால் ஆக்டோபஸ் இருக்கு இல்லையா, அது வந்து கிட்ட வந்திருக்கும். அப்போ வந்து ஐயோ இது வேற வந்துருச்சான்ற மாதிரி சொல்லி அவங்க பார்த்துட்டு இருக்க அடுத்த செகண்டே வந்து ஒரு புல்லட் சவுண்ட் வந்து கேட்குது. பார்த்தா நம்மளோட ஹீரோ தான். நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா புல்லட் வந்து ஷூட் பண்ணி அதை வந்து அந்த இடத்துல போட்டு தள்ளியிருப்பான். யூன்ஹா வந்து காப்பாற்றிட்டான். ஸோ என்னதான் வந்து சின்ன வயசுலேருந்து ஒரு எக்ஸ்ட்ராவாக இருந்தாலுமே இது வந்து ரொம்பவுமே கஷ்டமாக தான் இருக்குது எனக்கு. மெயின் ஸ்டோரி லைனில் வந்து இன்வால்வ் ஆகிறது ரொம்ப கஷ்டம் தான். ஆனால் எனக்கு வேறு வழி கிடையாது. ஏன்னா நான் வந்து இந்த மெயின் கேரக்டர்ஸோட வந்து இந்த மாதிரி டைவ் பண்ணால் மட்டும்தான் என்னால் எதனா பண்ண முடியுன்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து சொல்லிகிட்டு இருக்கான். ஸோ இப்போ நான் பண்ண மாதிரி தான் நிறைய விஷயங்கள் பண்ண போகிறேன்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து பார்த்துட்டு இருக்கான். ஸோ அப்போ வந்து ஹாஜினான்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்க்கும்போது யூன்ஹா வந்து நான் உன்கிட்ட சொன்னல நீ வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து கத்துறாங்க. அடுத்த செகண்டே வந்து அந்த ஸ்மால் ஆக்டோபஸ் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிக்குது. ஸோ இந்த இந்த அந்த லைக் அந்த செகண்ட்லேயே வந்து இவ்வளோ ஆக்டோபஸ் வரும்போது என்னதான்டா பண்ணுறதுன்ற மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே வந்து பயங்கரமாக முடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் வந்து என்னோட சான்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து ஒரு எபிலிட்டி யூஸ் பண்ணுறான். அதுதான் நம்ம ஹீரோ வந்து முன்னாடியே எஸ்பி பாயிண்ட்ஸ் யூஸ் பண்ணி 3 எபிலிட்டி கிரியேட் பண்ணான் இல்லையா, அதில் ஒரு எபிலிட்டி தான் இது. ஸோ இதோட பேர் வந்து புல்லட் டைம். இதுதான் வந்து நம்ம ஹீரோ கிரியேட் பண்ண ஒரு எபிலிட்டி. ஸோ இது வந்து என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா டைமோட ஃப்ளோ வந்து 3 செகண்ட்ஸுக்கு கம்மி பண்ணி விட்டுரும். அப்படியே 3 செகண்ட்ஸ் ஸ்லோ ஆக்கி விட்டுரும். ஸோ இன்னொரு வார்த்தையில் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இந்த 3 செகண்டில் வந்து நம்ம ஹீரோவுக்கு எல்லாமே ரொம்ப க்ளீனாக வந்து கண்ணுக்கு வந்து தெரியும். ஸோ அதனால வந்து அடுத்து நடத்த போகிறது சிம்பிள் தான். நம்ம ஹீரோ வந்து ஃபுல்லாக புல்லட்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா மழை மாதிரி வைக்க போகிறான்றது நம்ம எல்லாருக்குமே ஈஸியாக தெரிஞ்சிடும். ஸோ 3 செகண்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோ அந்த இடத்துல லிட்ரலாக 60 ஆக்டோபஸ் வந்து சுட்டிருப்பான் அந்த செகண்ட்லேயே. ஸோ யாருமே இதை வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ அந்த டைனி அந்த மினி செகண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அவன் மொத்த ஆக்டோபஸையும் அந்த இடத்துலேயே கொண்டுருவான். அதாவது ஸ்மால் ஆக்டோபஸை யாருக்குமே என்ன நடந்துச்சுன்னே வந்து பார்த்திங்கன்னா புரியாது. நம்ம ஹீரோ வந்து அசால்ட்டாக எல்லாத்தையுமே போட்டுருவான். அப்போ வந்து யூனா அடுத்த கமாண்ட் எல்லாருமே அந்த அட்டாக் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லும் போது டீமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க 3 பேரும் போகிறாங்க. அதாவது நம்ம ஹீரோ விட்டு இவங்க 3 பேர் வந்து போகிறாங்க. அப்போது மான டிஸ்சார்ஜ்ன்ற ஒரு அட்டாக் வந்து யூஸ் பண்ணி அவன் வந்து கரெக்டாக வந்து அதோட ஹம்ப் கிட்ட வந்து அட்டாக் பண்ண போய் அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லி அட்டாக்குமே வந்து பார்த்திங்கன்னா பண்ணி முடிச்சிடுறாங்க. இதே மாதிரி அந்த மான்ஸ்டரையுமே அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தோக்கவுமே அடிச்சிடுறாங்க. நம்ம ஹீரோ வந்து எப்பாடியோ முடிஞ்சா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கான். செம்ம டயர்டாக வந்து ஆயிருப்பான். ஸோ யூன்ஹாவோட பிளான் படி நம்ம ஹீரோ வந்து உள்ளே இன்வால்வ் ஆகக்கூடாது இல்லையா? பட் நம்ம ஹீரோ வந்து வேறு வழி இல்லாமல் நேரத்தின் இதுபடி வந்து பார்த்திங்கன்னா இன்வால்வ் ஆயிடுவான். ஸோ அதனாலே அவங்களுக்கு கொஞ்சம் கோவம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ இருந்தாலும் நம்ம ஹீரோ வந்து லிட்டரலாக அந்த இடத்துல காப்பாற்றிருக்கான்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ இப்போ வந்து அவன் என்ன சொல்கிறான்னா, எப்பா என்னால் சுத்தமாக முடியல, நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் கிரவுண்டில் வந்து படுத்துடுறான். ஸோ இவனுக்கு வந்து டேய் நம்ம ஜெயிச்சிட்டோண்டான்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து கத்திட்டு கிடக்குறானுங்க. ஸோ டீம் 5ஓட ஸ்கோரை வந்து கால்குலேட் பண்ணுறாங்க. ஸோ அப்படி கால்குலேட் பண்ணும்போது கிட்டத்தட்ட இவங்களோட டைம் வந்து பார்த்திங்கன்னா கொலாப்ஸ் ஆயிடுச்சு ஆக்சுவலாக. ஸோ இவங்க வந்து 58 minutes 58 seconds வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்காங்க இதை வந்து தோக்கடிக்கிறதுக்காக. ஸோ இது வந்து கொஞ்சம் அதிகமான டைமிங் தான். ஸோ நம்மளோட ஹீரோட டீம் தான் டீம் 5 இல்லையா? ஸோ இவங்களோட ஸ்கோர் கால்குலேஷன் படி இவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் அதிகமாகவே எடுத்திருக்காங்க. ஸோ மொத்த டைமே வந்து எலாப்ஸ் ஆயிடுச்சுன்ற மாதிரி சொல்லிட்டு யூன்ஹா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்களோட கரண்ட் ரேங்கிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா 16th பிளேஸில் வந்து இவங்களோட டீம் வந்துருக்கு. ஸோ டார்கெட்டை வந்து இவங்க கொண்டுட்டாங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இவங்களுக்கு மெசேஜுமே வந்து பார்த்திங்கன்னா வந்துடுது. இங்கே வந்து என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா இவங்க அதிகமான டைம் எடுத்தது ரீசனாக என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹீரோ இருக்கான் இல்லையா? ஸோ இவன் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதும் இவங்களோட ஒரு அப்ஜெக்டிவ். ஏன்னா இவன் வந்து கன் யூஸ் பண்ணுறான். ஸோ எந்த ஒரு டீம்லேயும் மோஸ்ட்டாக யாரும் கன் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க சப்ஸ்டியூட்டாக வந்து ஆரோ அந்த பவுலாம் தான் யூஸ் பண்ணுவாங்க, இல்லைனா ஸ்பியர் யூஸ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவன் மட்டும் கன்னை வந்து யூஸ் பண்ணுறான். கன்னுன்றது இவங்களுக்கு அன்ஃபெமிலியரான ஒரு வெப்பன். ஸோ அதனால் வந்து இவன் கன் யூஸ் பண்ணுறதுனால தான் வந்து இவனை கொஞ்சம் எக்ஸ்க்ளூட் பண்ணி வச்ச மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஸ்டார்டிங்கில் அப்படி தான் வந்து காட்டுவாங்க. போக போக ஸ்டோரி மாற வாய்ப்பு இருக்குது. பட் இந்த இடத்துல இவனை இப்படி வச்சதுனால தான் இவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா டைம் ரொம்ப அதிகமாக எடுத்துருச்சுன்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காட்டுவாங்க. பட் நம்ம ஹீரோ தான் வந்து பார்த்திங்கன்னா தோக்கடிக்கிறதுக்குமே ஹெல்ப் பண்ணியிருப்பான். ஸோ எபிசோட் வந்து இந்த இடத்துல முடிஞ்சிருது. பட் நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ராவான டீட்டெயில்ஸ்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா நான் லாஸ்ட் எபிசோட்லேயே வந்து சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி நம்ம ஹீரோவுக்கு வந்து ஸ்பெஷல் பாயிண்ட்ஸ் யூஸ் பண்ணி ஸ்கில்ஸை ரீரைட் பண்ணுற மாதிரி ஒரு எபிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிருக்கும் அந்த லேப்டாப் மூலியமாக. ஸோ அதுவும் இல்லாமல் இந்த விஷயங்கள்லாம் யார் பண்ணுறாங்கன்னு தெரியாது, அது வேறு விஷயம். பட் என்னதான் இருந்தாலும் இந்த ஸ்பெஷல் பாயிண்ட்ஸ்னு ஒரு மேட்டர் இருக்கு இல்லையா, இது கிடைக்கிறதுக்கு நம்ம ஹீரோவுக்கு ரொம்பவுமே கஷ்டமான ஒரு வேலை தான் இது கிடைக்கிறது. ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டோரியோட மெயின் கேரக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க கூட பேசினா மட்டும்தான், ஸ்டோரி லைனில் இன்வால்வ் ஆனால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிடைக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக அவனால் ஒரு எக்ஸ்ட்ராவாக வந்து இருக்கவே முடியாது.
ஸோ எக்ஸ்ட்ராவாக இவன் இருந்தாலுமே வேறு வழி கிடையாது, அவன் இன்ட்ராக்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வேறு வழி இல்லாமல் இந்த மாதிரிலாம் வந்து இன்ட்ராக்ட் பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ அதுவும் இல்லாமல் லக்குன்னு சொல்லுவீங்களா இல்லை கோயின்சிடன்ஸ்னு சொல்லுவீங்களான்னு தெரில, யூன்ஹா டீம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இவனும் ஒரு மெம்பராக வந்து வந்துடுறான் இந்த இதுலேயே. ஸோ ஆக்சுவலாக அடுத்த செம் வரைக்குமே இவங்க எல்லாருமே ஒரே டீமில் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேபி வந்து இவங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுவும் இல்லாமல் நம்ம ஹீரோ வந்து சொல்லியிருப்பான், யூனாவுக்கு வந்து கான்ஃபிடென்ட்டாக இல்லாதவங்கள சுத்தமாக பிடிக்காதுன்னு சொல்லிட்டு, அதனாலே ஒரு மாதிரி கான்ஃபிடென்ட்டாக இருக்க மாதிரி தான் வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ முக்கியமாக வந்து யூன்ஹா 7th பிளேஸில் இருக்காங்க. ரேங்கிங் படி கியூப்பில் 7வது பொசிஷனில் இருக்காங்க. அப்படின்னா யூன்ஹாக்கு முன்னாடி 6 பேர் இருக்காங்க. அதாவது இதே வந்து பெரிய விஷயமா பார்க்காதீங்க, யூன்ஹாக்கு முன்னாடி 6 பேர் இருக்காங்க. எப்படி கதைப்படி சுஹோ ஃபர்ஸ்ட்டில் இருப்பான்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து வந்து அந்த ஆன்டகனிஸ்ட் இருப்பான், அதாவது நம்மளோட வில்லன். அப்போ அடுத்த 3 பேர் நடுவில் ஃபில்லர்ஸ் 4 பேர் இருக்காங்க இல்லையா, இவங்க யாருன்னு சொல்லி பார்க்கணும். ஏன்னா இவனுங்களுமே வந்து மெயின் கேரக்டராக தான் இருப்பாங்க. அப்போ அந்த ஃபஸ்ட்டு 7 கேரக்டரோட இன்ட்ராக்ட் பண்ண தான் நம்மளுக்கு ஹீரோக்கு வந்து இந்த எஸ்பி பாயிண்ட்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ இதெல்லாம் தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அதுவும் இல்லாமல் லைக் ஸ்டார்டிங் எபிசோடுலேருந்து நல்ல சப்போர்ட் வந்து கொடுத்துட்டு இருந்தீங்க. பட் போக போக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறையிற மாதிரி இருந்துச்சு. ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் வந்து கொடுங்க. முக்கியமாக அந்த ஹை பாயிண்ட்டை வந்து ஏற்றி விட்ருங்க. அப்புறம் லைக் பண்ணி comment வந்து பண்ணுங்கள். ஸோ யா, இந்த எபிசோட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் உங்களை மீட் பண்ணுறேன். So bye guys.